வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் உடல் எடையை நம்ம குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரியான எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியமாக பக்க விளைவுகளே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடை குறையும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கெல்லாம் பலரும் தங்களுடைய டயட் லிஸ்ட்டில் உணவுப் பொருட்களுக்கு அதிக கவனம் செலுத்துவாங்க. எதை எப்படி சாப்பிடணும், எதை எப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. அதிக காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள், புரதம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே இதில் அடங்கும். ஸோ இது மாதிரி பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெயிட்டை லாஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் குடிக்க தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ்லையும் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா அதுவே உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமான பானங்களை மட்டும்தான் அருந்தணும். ஆரோக்கியமற்ற சோடா, ஆல்கஹால் இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள், சர்க்கரை நிரம்பி இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் இதெல்லாமே எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிற அவசியம். ஏன்னா அந்த சுகர் கட் பண்ணாதான் உங்களுடைய வெயிட் வந்து லாஸ் ஆக ஆரம்பிக்கும். அதில் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ எந்தெந்த எனர்ஜி ட்ரிங்க் எடுத்துக்கொள்ளும் போது வெயிட் லாஸ் பண்ணலாம் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த வகையில் தண்ணீர் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். என்னங்க தண்ணீர் குடிச்சா எப்படிங்க வெயிட் லாஸ் ஆகும்னு நினைக்கலாம். தண்ணீர் மட்டும்தான் நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தினமும் போதுமான அளவு தண்ணீர் அருந்துவது நல்லது. நீரேற்றமாக நம்மளுடைய உடலை எப்போதும் வைத்திருந்தோம் அப்படின்னா எடை இழப்புக்கு அது மிகவும் முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ தண்ணீர் வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான எனர்ஜியை வழங்குறது மட்டும் இல்லாமல் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி, அதாவது நம்மளுடைய மெட்டபாலிசத்தை வந்து பார்த்திங்கன்னா சீராக வைத்து செரிமானத்தை மேம்படுத்தும். இதனால் சரியான நம்ம தண்ணீர் அருந்தும் போது பசி உணர்வை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், குறைவாக சாப்பிட்றதை உறுதிப்படுத்திக்கலாம். அப்போ நம்ம தொடர்ந்து அதிகப்படியான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளிடமிருந்து முதல்ல விடுபடுவோம். அந்த உணவுகள் எல்லாத்தையுமே சாப்பிடாம ஸ்டாப் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட். அப்போ நம்மளுடைய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போகாமல் முதல்ல நிறுத்தப்படும். அப்புறம் நம்ம தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து என்ன பண்ணோம்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலை தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு வந்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் நம்ம வந்து குறைச்சிக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடுவதற்கு வந்து குறைவாக சாப்பிட்றதை உறுதி பண்ணுறதுக்கு வந்து முன்னாடி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் டம்ளர் வந்து நீங்கள் தண்ணீர் குடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தது 8 கப், அதாவது அவுன்ஸ் அளவில் சொல்லணும் அப்படின்னா 64 அவுன்ஸ் தண்ணீர் குடிக்கணும். 3 லிட்டருக்கும் குறைவாக நீங்கள் தண்ணீர் குடிக்கக்கூடாது ஒரு நாளைக்கு. 3 லிட்டருக்கும் அதிகமாக உங்களுக்கு தாகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து உங்களுடைய தண்ணீர் அளவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ தண்ணீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணலாம். கிரீன் டீ நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கிரீன் டீ ஆனது உடல் எடையை குறைக்கிறதுக்கும் சரியான அளவிலான உடல் எடையை பராமரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ எந்த அளவுக்கு உடல் எடை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக மேம்படுத்திக்கிறதுக்கும் கிரீன் டீ வந்து ஹெல்ப் பண்ணும். கிரீன் டீயில் 0 கலோரி இருக்குது, அதாவது கலோரிகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது உங்களுடைய அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து விரைவுபடுத்தும், கொழுப்புகளை எரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத ஆய்வுகளை தெரிவிக்கிறாங்க. கிரீன் டீல இருக்கக்கூடிய கெஃபைன் உள்ளடக்கம் கொழுப்பு எரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களா தினமும் ரெண்டே ரெண்டு கிளாஸ் கிரீன் டீ வந்து அருந்துவது நல்லது. காலை மாலை வேளைகள் அருந்தலாம். காலையிலேயே நீங்கள் 2 கப் கிரீன் டீ கூட குடிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கிரீன் டீ உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸ்மூத்தி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ பார்த்தீங்கன்னா உடலை புத்துணர்ச்சியாக்கக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க்ல ஸ்மூத்தியும் இருக்குது. ஸ்மூத்தியில் வந்து பல வெரைட்டிகள் இருக்குது. அதில் விருப்பமான பழங்களை தனித்தனியாகவோ அல்லது அனைத்து பழத்தையும் சேர்த்து நீங்கள் ஸ்மூத்தி செய்யலாம். ஸ்மூத்தி செஞ்சீங்க அப்படின்னா எடை இழப்புக்கும் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் சாப்பிடணும். அது வந்து நீங்கள் கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அந்த உணவுகளும் உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு சத்துக்களை கொடுத்து உங்களுக்கு வந்து எனர்ஜியை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்மூத்தியில் வந்து பழங்கள் எடுத்துக்கணும். பழங்கள் வந்து பழச்சாறுகள் எல்லாமே உங்களுடைய பசியை வந்து போக்கும். பழங்கள் மற்றும் சர்க்கரைகளை அதிகளவு நீங்கள் சேர்க்கக்கூடாது அப்படின்றதுல கவனம் இருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்மூத்தியில் ஏராளமான புரதங்கள், ஃபைபர், நிறைவுறாத கொழுப்பு, விட்டமின் மற்றும் தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற இனிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்மூத்தி, மில்க் ஷேக் இது மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூலிகை தேநீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேயிலை தேநீர் எடுத்துக்கிறது, அதே போல் நம்ம அது மூலிகை தேநீர்னா பல விதமான அந்த மூலிகைகள் இருக்கும், ஆரோக்கியமான மூலிகைகள், அதை எடுத்துக்கணும். மூலிகை தேநீர் வந்து எண்ணற்ற மூலிகைகளினுடைய கலவையாக இருக்கணும். ஸோ நிறைய வந்து இந்த லவங்கப்பட்டை, புதினா, அது மாதிரி நிறைய வந்து கலந்த கலவையாக இருக்கணும். இது வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை குறைத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூலிகை தேநீரில் கெஃபைன் வந்து இருக்காது. ஸோ கெஃபைன் இல்லாததால் ஆரோக்கியத்திற்கு அது சிறந்தது. இப்போ கெஃபைன் எல்லாம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அது உங்களுடைய மூளை செயல்திறனை பாதிக்கக்கூடியதாக ஆகிடும். ஸோ அதனால் அப்படியெல்லாம் கெஃபைன் எல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய மசாலா வகையை பொறுத்து இருக்குது. ஸோ அது வெவ்வேறான நன்மைகளை தரும். உதாரணமாக இப்போ நீங்கள் லாவெண்டர் மற்றும் கேமோமில்ல டீக்கள் வந்து சேர்ந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிளகு கீரை தேநீரெல்லாம் செரிமானத்திற்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ மிளகு, மஞ்சள், அந்த சுக்கு, அதுக்கப்புறம் திப்பிலி, இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த புதினா, இதெல்லாம் கலந்த கலவையாக பல்வேறு கூட்டு மூலிகைகளால் உருவாக்கக்கூடிய அந்த மூலிகை தேநீர். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தர்றதுக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கிரீன் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. கிரீன் ஜூஸ் வந்து பல்வேறு பச்சை காய்கறிகள், பழங்கள் வந்து தயார் செய்யப்படக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க். இதில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கு. ஆனால் காய்கறிகளை முழுவதுமாக சாப்பிடுவது போன்ற நார்சத்து இதில் கிடைக்காது. எனவே நீங்கள் உட்கொள்ளக்கூடிய பழச்சாறுகளில் கவனமாக இருக்கணும். ஆனால் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு முயற்சியில் இருக்கீங்கன்னா கிரீன் ஜூஸும் ஒரு எனர்ஜியை கொடுத்து நீரேற்றமாக உங்களுடைய உடலை வைத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தான். கிரீன் ஜூஸ் வந்து நீங்கள் தயார் செய்யும் போது அதிகளவு காய்கறிகள் சேர்க்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த நார் சத்து கிடைக்கும், நீர் சத்து கிடைக்கும். உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கிரீன் ஜூஸும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் சைடர் வினிகர் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ ஆப்பிள் சைடர் வினிகர் அப்படின்றது ஆப்பிள், சர்க்கரை, பீஸ்ட் ஆகியவற்றினுடைய அந்த சேர்த்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு கலவை. சேலட்டு, சட்னி இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் சைடர் வினிகரை சேர்ப்பாங்க. ஆப்பிளை பிழிந்து அதனுடைய சாற்றில் சில பொருட்களை சேர்த்து இதை உருவாக்குவாங்க. வினிகர் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கும். ஸோ ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து தண்ணீர் நீங்கள் சேர்த்து குடிக்கிறது நல்லது. நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய ஆப்பிள் சைடர் வினிகரில் சர்க்கரை அல்லது செயற்கை இனிப்புகள் சேர்க்கப்படாது அப்படின்றத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். சர்க்கரை, செயற்கை இனிப்புகள் சேர்க்காத ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த பக்க விளைவுகளும் அது ஏற்படுத்தாது. ஸோ இந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க் எல்லாம் எடுத்துக்கொண்டு உங்களுடைய உடல் எடையை வெயிட் பண்ண, உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்தில் இருக்கீங்க, ஒரு மெத்தட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளலாம். தொடர்ந்து ஆரோக்கியமான முறையில் உங்களுடைய உடல் எடை குறைத்துக் கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.